பாகிஸ்தான் வீரர்கள் தொடங்கி இங்கிலாந்து, நியூசிலாந்து மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் வரைக்குமே இந்தியாவை கடுமையாக திட்டிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் தாங்கள் அரையிறுதியில தோல்வியை தழுவதற்கு முட்டாள்தனமான அட்டவணை தான் காரணம் அப்படின்னு, இதற்காகவே நாங்கள் இறுதிப் போட்டியில நியூசிலாந்துக்கு தான் ஆதரவு அளிப்போம் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா வீரர் டேவிட் மில்லர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு சிலர் இந்தியா ஒரே மைதானத்துல விளையாடுவதால அது அவங்களுக்கு கூடுதல் சாதகத்தை தருவதாக குற்றமுமே சாட்டியிருக்காங்க. இதற்கு விளக்கம் அளித்துள்ள Rohit சர்மா, துபாய் ஒன்றும் எங்களுக்கு சொந்தமில்லை அப்படின்னும், எங்களுக்கு ஒவ்வொரு போட்டிக்குமே ஒவ்வொரு ஆடுகளம் தருகிறார்கள், அது அனைத்துமே வித்தியாசமாக செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சிலரோ இந்தியா ஒரே மைதானத்துல விளையாடுவதால அது அவங்களுக்கு கூடுதல் சாதகத்தை தருவதாக குற்றமுமே வச்சிருக்காங்க. இதற்கு Rohit சர்மா அவர்கள் விளக்கம் கொடுத்ததால பலருமே வாயெடுத்து போயிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம தற்போது இறுதிப் போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கு. இந்த போட்டிக்கு முன்பு நியூசிலாந்து அணியுடைய கேன் வில்லியம்சன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. சோ அவருமே இதே குற்றத்தை முன்வைத்துள்ளதால இந்திய அணியுடைய ரசிகர்கள் பாத்தீங்கன்னா அவர் மீது அதிருப்தியில இருக்காங்களா. சோ இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.